ஒரு நாள் Avvaiyar ஒரு நீண்ட பயணத்திற்குப் பிறகு ஓய்வெடுக்க ஒருபுறமாக ஓடிச் சென்றார். அங்கு ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழ் அமர்ந்தார். அப்போது மரக்கிளையில் அமர்ந்து விளையாடிக் கொண்டிருந்த ஒரு சிறுவன் Avvaiyar-ஐ பார்த்து, "அம்மா, பழம் வேண்டுமா?" என்று கேட்டான். Avvaiyar சிறுவனை பார்த்து, "ஆமாம், பழம் தருவாயா?" என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன், "சுட்ட பழமா, சுடாத பழமா?" என்று கேட்டான். Avvaiyar குழப்பமடைந்தார். பழம் சுடப்பட முடியாது என்ற எண்ணத்தில் சுடாத பழம் வேண்டும் என்று கூறினார். சிறுவன் மரத்தை அசைத்தான். சில பழங்கள் கீழே விழுந்தன. Avvaiyar அந்த பழங்களை எடுத்து தூசியை ஊதி சாப்பிடத் தயாரானார். அப்போது சிறுவன் சிரித்து, "அம்மா, நீ சுடாத பழம் கேட்டாயே, ஆனால் எதற்கு ஊதுகிறாய்? அது சுடுந்து விட்டதா?" என்று கேள்வி எழுப்பினான். Avvaiyar அதிர்ச்சியடைந்தார். இந்த குழந்தை சாதாரணமானவன் அல்ல, உயர்ந்த ஞானம் கொண்டவன் என்று உணர்ந்தார். உடனே அவர் குழந்தையின் மீது விழித்துப் பார்த்தபோது அந்த சிறுவன் தனது உண்மையான தெய்வீக ரூபத்தை வெளிப்படுத்தினான். Avvaiyar கண்டது வேறு யாருமல்ல, கந்தவேளே, பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான். அவர் பரவசத்துடன் முருகனை வணங்கி, "நான் இதுவரை என் அறிவை மிகையாக எண்ணிக்கொண்டேன். ஆனால் உண்மையான ஞானம் நீயாகவே இருக்கிறாய்" என்று புகழ்ந்தார். முருகன் Avvaiyar-ஐ ஆசீர்வதித்து, "அம்மா, உலகிற்கு அறிவை வழங்கும் உன்னுடைய பணி தொடரட்டும். என் ஆசீர்வாதம் என்றும் உன்னுடன் இருக்கும்" என்று கூறி மறைந்தார்.